தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படி? முதலில் உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள். நீதிமான், தன் மீது பழி வந்துவிடக்கூடாதே என்பதற்காக கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று அந்த கஷ்டத்தை இஷ்டத்துடன் ஏற்கும் மனம் கொண்டவர், நீதிக்காக வாழ்பவர். இப்படிப்பட்ட இவர்கள் பாவங்களை செய்ய அஞ்சுவார்கள். தனுசு ராசி அன்பர்களிடமே உள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு சிறந்த குணம் என்னவென்று சொன்னால், தன்னால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் தான் நேரடியாக தலையிடாவிட்டாலும் உங்களால் தானே இப்படி ஆனது என்று அவர் வந்து நம்மிடம் கேட்காவிட்டாலும் அதற்கு பரிகாரம் செய்யாமல் விடமாட்டார். மனிதாபிமானம் உண்டு. தன்னை போல் பிறரை நினைக்க வேண்டும் சொல்லாத தத்துவ மேதைகளே இல்லை. அப்படி தன்னை போல் மற்றவரை நினைக்கின்ற ஒரு பாங்கு, ஒரு குணம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் நியாயம், நீதி. அம்மா, அப்பா, குழந்தைகள் இவர்களுக்காக நீதியை வளைக்காத ஒரு குணம் இவர்களுக்கு இருக்கிறது. இந்த மாசி மாதம் இவர்களுக்கு எப்படி இருக்கிறது? வெற்றி என்ற ஒற்றை சொல்லை காட்டுகிறது. வெற்றி என்றால் போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி. தனக்கு எதிராக ஒரு வழக்கு நடந்து தீர்ப்பு வருவதாக இருந்தால், இந்த மாசி மாதம் தீர்ப்பு வருவதாக இருந்தால் இவர்தான் வெல்வார். நன்றாக இருக்கிறது. நியாயம் வழங்கும் மாதம் இந்த மாசி மாதம். வழக்கம் போல் நியாயத்துக்காக ஒரு போராட்டம் இழுத்துக்கொண்டே போகிறது, முடிவு தெரியவில்லை. இந்த மாசி மாதம் முடிவு தெரிகிறது என்று சொன்னால் நியாயமே வெல்லும், தர்மமே வெல்லும். அப்படி தர்மம் வெல்லும் போது அதனால் ஆதாயம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆக வெற்றி உண்டு. அடுத்தபடியாக கடன் தொல்லையிலிருந்து மீட்சி ஏற்படலாம், ஏற்படும். நிறைய கடன் இருந்தது, படிப்படியாக குறைந்தது. ஒரு கட்டத்தில் ஒரு சில குறிப்பிட்ட தொகையை கொடுக்க முடியாமல் கஷ்டமாக இருந்தது என்றெல்லாம் ஒரு நிலை உள்ள தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் அந்த கடனையும் அடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். பகை மறையும். இது மிக முக்கியம். பகை மறையும், நல்ல உறவு ஏற்படும். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் நல மேம்பாடும் ஏற்படும். பல நாட்களாக வருத்தி கொண்டிருந்த ஒரு உபாதை அவர்களுக்கு இந்த மாதம் நீங்கும், நீங்களாம், நீங்கட்டும். எனவே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வெற்றி தரும் மாதம்.